வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கொலஸ்ட்ரால் அதிகமாச்சு அப்படின்னா இதய நோய், உயர் ரத்த அழுத்தம், இன்னும் பல விதமான ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனா கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோல கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கான எளிய உணவுகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பத்தி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. இப்பதான் நீங்க Yogam Wellness ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கொலஸ்ட்ரால்னா என்ன? நம்ம உடம்புல இரண்டு வகையான கொலஸ்ட்ரால் இருக்குங்க. LDL இது மோசமான கொலஸ்ட்ரால், இது அதிகமாச்சு அப்படின்னா ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படும். HDL இது நல்ல கொலஸ்ட்ரால், நம்ம இதய ஆரோக்கியத்திற்கு உதவுது. கொலஸ்ட்ரால் ஏன் அதிகரிக்குது அப்படின்னா அதிகமான எண்ணெய், கெட்ட கொழுப்புகள் உள்ள உணவுகள் எடுத்துக்கிறதுனாலையும், அதே மாதிரி இயல்பான உடற்பயிற்சி கூட இல்லாம இருக்கிறனால தாங்க. அதே மாதிரி அதிக சர்க்கரை, மது அருந்துறது, அது மட்டும் இல்லாம உயர் மன அழுத்தம். இதை எப்படி குறைக்கலாம்? நம்மளோட உணவுகள் மூலமாகவும் வாழ்வியல் மாற்றங்கள் மூலமாகவும் கொலஸ்ட்ராலை ஈஸியா குறைக்கலாம். கொலஸ்ட்ராலை குறைக்க வேண்டிய சிறந்த உணவுகள் என்ன அப்படின்னா ஃபைபர் நிறைந்த உணவுகள், அதுக்கப்புறம் கீரைகள் அண்ட் காய்கறிகள், பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, கொண்டைக்கடலை இந்த மாதிரி சாப்பிடலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பழங்கள்ல ஆப்பிள், ஓட்ஸ், பேரிச்சை இதெல்லாம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா நல்ல கொழுப்பு, அவகேடா, முட்டையோட மஞ்சள், அதுக்கப்புறம் நாட்டு வெண்ணெய், வேர்க்கடலை, பாதாம், வால்நட்டு, ஒமேகா 3 கொழுப்புள்ள எல்லா உணவுகளும் நீங்க சாப்பிடலாம். சரியான புரதம் என்ன அப்படின்னா மீன் வகைகள்ல சால்மன், மத்தி, வஞ்சரம் இதெல்லாம் சாப்பிடலாம். பாலாடை, தயிர், அதுக்கப்புறம் கொழுப்பு குறைந்த பால் நீங்க எடுத்துக்கலாம். சோளம், கம்பு, ராகி, அது மட்டும் இல்லாம முழுமையான தானியங்கள், ஹோல் வீட் பிரெட், ஓட்ஸ், நார்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல எப்பவுமே இருக்கக்கூடிய பூண்டு, இஞ்சி பிளட்ல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணும். அதுக்கப்புறமேட்டுக்கு மஞ்சள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அலர்ஜியை குறைக்கும். கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துவதற்கான சிறந்த பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்னா தினமுமே உடற்பயிற்சி செய்யணுங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு 30 மினிட்ஸ் ஆவது நீங்க நடக்கணும். யோகா, பிராணயாமா இதெல்லாம் செய்யறது மூலியமா நம்ம இதயம் வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அதிகமா தண்ணி குடிக்கிறீங்க. ஒரு நாளைக்கு 3 to 4 litre water நம்ம இன்டேக்கா எடுத்துக்கணும். கிரீன் டீ, ஹெர்பல் டீ குடிக்கிறது மூலியமா நம்ம மெட்டபாலிசம் அதிகரிக்கும். முக்கியமா மன அழுத்தத்தை குறைக்கணுங்க. மன அழுத்தம் அதிகமானாலே கொலஸ்ட்ரால் கண்டிப்பா அதிகமாயிடும். நீங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேட்கலாம், தியானம் பண்ணலாம், உங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்படிலாம் பண்றது மூலியமா கண்டிப்பா உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல் குறையும். நம்ம உடம்புக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கணுங்க. நம்ம உடம்புக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. ஒரு நாளைக்கு 7 to 8 hours நீங்க கண்டிப்பா தூங்கியே ஆகணுங்க. அது மட்டும் இல்லாம ப்ராசஸ்ட் அண்ட் ஜங்க் ஃபுட்டை கண்டிப்பா நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் கிடையாது, அறவே நீங்க தவிர்த்திடணும். அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு, டீப் ஃப்ரை பண்ண ஸ்நாக்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸ் இதெல்லாம் நீங்க தொடவே கூடாது. இதெல்லாம் நீங்க பண்றது மூலியமா தான் உங்களோட கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே குறைஞ்சு நல்ல கொலஸ்ட்ரால் உங்க உடம்புல இருக்கும். உங்க உடம்பும் ஆரோக்கியமாவும் ஹெல்த்தியாவும் இருக்கும். நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க கொலஸ்ட்ரால் லெவல் கண்டிப்பா குறையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. Yogam Wellness சேனலை Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருந்தாலோ இல்ல கொலஸ்ட்ரால் இருக்கு அதை நான் கண்ட்ரோல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க எஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி.